ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம கோயில் ஃபங்க்ஷனில் தேர்ட் டே நடக்குங்க. ஸோ மூணாவது நாள் நம்ம ஃபங்க்ஷனில் சாமிக்கு என்ன அலங்காரம்னா, இன்னைக்கு வாராஹி அம்மன் அலங்காரத்தில் தாங்க சாமி வீதி உலா வராங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பசங்க குட்டீஸ்லாம் எல்லாம் ஒயிலாட்டம் ஆடுறாங்க. ஸோ பெரிய சப்பரத்தப்பவும் ஃப்ரைடேவும் தான் பெரியவங்க ஆடுவாங்க ஒயிலாட்டம். ஸோ அதை நான் உங்களுக்கு வந்து பத்தாவது நாள் திருவிழாவில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து குட்டி பசங்கள்லாம் ஆடுவாங்க. ஸோ சாமியை இப்படி தாங்க அஞ்சு நாள் கோவிலுக்குள்ளே இந்த மாதிரி சப்பரம் வரும். ஸோ அதுக்கடுத்த அஞ்சு நாள் பார்த்திங்கன்னா த ஊர் ஃபுல்லாக வரும் பார்த்திங்களா, அந்த சப்பரம் வரும். ஸோ மக்கள்லாம் நல்ல கூட்டம் சூப்பராக இருந்தது. நல்லா சாமியை கும்பிட்டாச்சு, அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருமே. பாப்பா பார்த்தீங்களா, எங்கள் அத்தை கூட நிற்கிறாங்க. இன்றைக்கி சாமி இந்த அலங்காரத்தில் நம்ம கொண்டுட்டு வந்தது. Then next பார்த்தீங்கன்னா உள்ள மாரியம்மனை வந்து நம்ம வாராகி அலங்காரத்தில் பார்க்குறோங்க. Thank you.